ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே ஹாப்பி மார்னிங். என்னது இப்போ நம்ம இந்த helicopter எடுத்துகிட்டு பறந்து கீழே விழுக போகிறோம். என்னது கீழே விழுந்து நம்ம வேர்ல்டு ரெக்கார்டு எடுக்க போகிறோம். வாங்க கொஞ்சம் பறக்கலாம். ஆ ஐயோ, கீழே கொஞ்சம் இடித்து ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. வாங்க நம்ம மேலே பறந்து ஓ ஐயோ ரத்தம்லாம் தெரிச்சிருச்சு. சரி வாங்க இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணலாம். எந்திரிக்கலாம் வாங்க. ட்ரை swimming பூலில் தான் விழுந்து நம்மளுக்கு ரொம்ப அடிபட்டிருக்கு. இப்போ நம்ம பறந்து போய் இன்னொரு வாட்டி பண்ணலாம். இந்த தடவை நல்லா ஹைட்டாக போகிறோம். வாங்க நல்லா இன்னைக்கு ஹைட்டாக போகலாம். கரெக்டாக swimming பூலில் விழுகிறோம். வாங்க ஹைட்டாக போயாச்சு. ஏன் எப்பட்றா நம்மளுக்கு ஒன்றுமே இல்லை. எப்பட்றா பக்கத்துலேயே மேஜிக், வேட்ட மேஜிக் ப்ரோ. டக்குன்னு வந்து இந்த helicopter விழுகுது. ஓகே வாங்க இன்னொரு வாட்டி மேலே போகலாம். ஹே நானே நானே நே தானே நே வா. இப்போ பார்த்தீங்களா, இப்போ ஒன்றும் எதுவுமே ஆகலை நம்மளுக்கு. அப்போ தான் ஒரே ஒரு வாட்டி தெரிச்சுது மண்டை. இப்போ கொண்டையில் இருக்க மண்டையை மிஸ் பண்ணிட்டோம். ஓ my God, எவ்வளோ ஹைட்டுன்னு தெரியுமா? நம்மளுக்கு எதுவுமே ஆகலை. அந்த helicopter நம்ம கூட வந்துட்டுருக்கு. அதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஓகே வாங்க இன்னொரு வாட்டி பறந்து போய் ட்ரை பண்ணலாம். இன்னும் ரொம்ப ஹைட்டாக போகலாம். இந்த தடவை வானத்துக்கே போயிடும். ஓ my God, ஏய் ஒன்றுமே ஆகலடா. அந்த helicopter நம்ம கூடயே வந்துட்டுருக்கு. அதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. சரி வாங்க அப்படியே பறக்கலாம் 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 பறக்கலாம். வா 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 வா, மேலே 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 போ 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 போ. வந்துட்டா. ஐயோ கைப்புள்ள குதிரா. அப்பாடா எப்படியோ குதிச்சாச்சு. என்ன பண்ணுறோம்? ஐயோ எவனோ ஒருத்தன் வந்து விழுவானே, இப்போ விழுக மாட்டேங்கிறான். என்ன மேலே இருந்து ஐயோ என் கையை கொஞ்சம் மிதிச்சிட்ட. அறிவு இருக்கு கொஞ்சமாச்சு, என்னைய வந்து மிதிக்கிற பாரு, அறிவே இல்லை. இப்போ பாரு நல்லா நம்ம மேலே போய்க்கலாம். ஓகே வாங்க இப்போ நம்ம மேலே போய் குதிப்போங்க. அப்படியே டவுனில் வருவோம், செம்மையாக இருக்கும். வாங்க குதி.
கொஞ்சம் டேமேஜ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். டேய், எப்பட்றா செம்ம கைஸ், இதுக்கு வாய்ப்பே இல்லை. அது கீழே விழுந்துரு, கீழே விழுந்துரு, இல்லைன்னா டக்குன்றா. வேகமாக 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 வா, கீழே வா, கீழே வா, வா. ஆடை, எத்தனை வாட்டி தான்டா என் கையை மிதிச்சிட்டு இருப்பேன். வாடா, இன்னொரு வாட்டி போவா. இந்த கிடையாது. சரி சரி. இப்போ நம்ம இந்த வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ எண்டுக்கு வந்து இந்த வீடியோ முடிச்சிடலாம். Bye bye. இந்த வீடியோக்கு பிடிச்சிருக்கவங்களாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணுங்கள்.